சத்தியமா. இதன் ஆசிரியர் தி.ஜானகிராமன். இது ஏதுடா கேலண்டர்? நான் தாண்டா வாங்கிட்டு வந்தேன் மண்ணெண்ண கடை நாயக்கர்கிட்ட இருந்து. ரொம்ப நன்னா இருக்குடா. என்ன விலைடா இது? விலைக்கு கொடுக்க மாட்டா இந்த கேலண்டரை. தெரிஞ்சவளுக்கு மாத்திரம் இனாமாக கொடுப்பா. உங்க அப்பாவுக்கு தெரியுமா அவரை? எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிருந்தா ஜனவரி மாசமே வாங்கியிருக்க மாட்டாரா? நான் தான் அந்த கடை வாசல்ல நின்னுண்டு தினமும் பார்த்துண்டே இருப்பேன். அந்த கிருஷ்ணர் சிரிச்ச மூஞ்ச புல்லாங்குழலா வாசிக்கிறாரு பாரு. காது ரெண்டையும் தூக்கிண்டு அந்த பசுவும் கண்ணுக்குட்டியும் அதை கேட்டுண்டு நிக்கிறத பாரு. எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா? நித்தியம் பள்ளிக்கூடத்துல இருந்து வரும்போதெல்லாம் அதை பார்த்துண்டே நின்னுட்டு இருப்பேன். அங்கே ஒரு கணக்கு பிள்ளை இருக்கு பாரு, ஒல்லியா குடுமி வச்சுண்டு உருன்னு மூஞ்ச வச்சுண்டு ஓணான் மாதிரி. ஜூன் மாதம் பள்ளிக்கூடம் திறந்த உடனே மாமா மாமா அந்த கேலண்டரை எனக்கு தரேலான்னு கேட்டேன். அது பத்து ரூபாய் விலைன்னு அது காதுல பென்சிலை வச்சுண்டு மூக்கு நுனியில கண்ணாடியை நழுவி விழுந்துடா போல போட்டுண்டு நிமிந்து பார்த்து சொல்லுச்சு. ஒரு ரூபா தரேன்னு சொன்னேன், மாட்டேன்னு எடுத்து. தினமும் கேட்டுண்டே இருந்தேன். அதெல்லாம் கொடுக்கறதுக்கு இல்லை, கம்பெனிலேருந்து ஒன்னே ஒன்று தான் அனுப்பிச்சிருக்கா கடையில் வச்சுக்கணும்னு. அதனால அதை கொடுக்கப்படாது, கொடுத்தா கம்பெனிக்காரன் கோச்சுக்குவான்னு சொல்லிடுத்து. நான் அப்புறம் கேட்கவே இல்லை. ஆனால் தினமும் பார்த்துண்டே ரொம்ப நாழி நிற்பேன். நேற்றுக்கு என்னாச்சு தெரியுமா? முதலாளி இருக்கிறாரு பாரு, குப்புசாமி நாயக்கர், நாமம் போட்டுண்டு அம்மை வடு மூஞ்சா வெத்தலை போட்டுண்டே இருப்பாரே, வயரக்கடுக்கான் போட்டுண்டு குண்டா. ஆமா, அவரே நேத்திக்கு சாயங்காலம் உட்கார்ந்திருந்தார். நான் பார்த்துண்டே நின்னுண்டு இருந்தேன். அவர் ரொம்ப நல்லவருடா. அவர் என்ன செஞ்சார் தெரியுமா? ஏன் தம்பின்னு கூப்பிட்டார். கிட்ட போனேன். நீ யாருன்னார். Sub register K Y Sundaram பிள்ளைன்ன. எத்தனாவது படிக்கிறேன்னார். ஃபஸ்ட் பாரம் படிக்கிறேன்னு சொன்னேன். எதுக்காக வெறுமனே வெறுமனே இங்கே வந்து நிற்கிறேன்னார். அந்த கேலண்டரை பார்க்கறதுக்காக நிற்கிறேன்ன. அது உனக்கு வேணுமான்னு கேட்டார் அவர். ஒன்னே ஒன்று தான் கம்பெனிலேருந்து அனுப்பிச்சாலாமே, அதை கொடுத்தா கோபிச்சாலாமே, யார் சொன்னா அப்படி உனக்குன்னு கேட்டார். அந்த குமாஸ்தா மாமா சொன்னார்னு சொன்னேன். உடனே அவர் என்ன பண்ணினார் தெரியுமா? கணக்கு பிள்ளைன்னு கூப்பிட்டார். ஏன்னு அது மூக்கு கண்ணாடியே மூக்கு நுனியில வச்சுண்டு நிமிர்ந்து பார்த்தது. ஒரு கார்டை எடுத்து இந்த கேலண்டரை கொடுத்துடுறதுக்கு உத்தரவு போடணும்னு இன்னைக்கே கம்பெனிக்கு எழுதி போடுங்க. உடனே அர்ஜென்ட்டாக ஆர்டர் போட சொல்லணும்னு தெரியுமா என்று நாய்க்கர் சொன்னார். அவரே சொல்லிவிட்டார். என்ன செய்வது? அது சரின்னுடுத்து அந்த கேலண்டரை எடுத்து இப்படி கொடுங்கன்னார் நாய்க்கர். அது எடுத்து கொடுத்தது அவர் கையில். அதை வாங்கி, தம்பி உனக்காக ஸ்பெஷலாக ஆர்டர் போட்டுட்டு சொல்கிறேன், போட்டுட சொல்கிறேன், இந்தா எடுத்துக்கிட்டு போ, ஜாக்கிரதையாக வச்சுக்கன்னு சொன்னார். சரி மாமான்னு நான் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். எவ்வளவு நல்லவர் பாத்தியா, இன்னொருத்தனாக்கா கொடுப்பாளா, எனக்காக அர்ஜென்ட்டாக ஆர்டர் வாங்கியிருக்கேன்னு சொன்னார். ஆர்டர் வராட்டா வந்துடும், இல்லாட்டா முன்னாடியே கொடுப்பாரா? இது எவ்வளவு அழகா இருக்கு பாருடா, இந்த உள்ளு இப்ப என்ன ஜோரா இருக்கு பாத்தியா, அந்த கிருஷ்ணர் உடம்ப பாத்தியா பலபலன்னு, தலையில பாரு மயில் தொகை, நிஜம் மயில் தொகை மாதிரியே இல்லை. இதை பார்த்துண்டே நிக்கணும் போல இருக்குடா எனக்கு. சாப்பிடப்படாது, பள்ளிக்கூடம் போகப்படாது, தூங்கப்படாது, ராத்திரி கூட லைட்டை போட்டுண்டு இதை பார்த்து கொண்டே நிற்கணும். ஏய் மணி ஒன்பது அடிக்கிறதுடா, காப்பி எழுதவே இல்லையே. ஆமாண்டா, ஐயோ கிடுகிடுன்னு எழுதணும். இன்னைக்கு எழுத்து நன்னாவே இல்லைடா, அவசர அவசரமாக எழுதுனா இப்படிதான். நீ படம் படன்னு கேலண்டரை பார்த்துண்டே நின்றுட்டே இருக்க. சரி நான் போயிட்டு வரட்டுமா? சரி, போய் குளிக்கிறது கூட நாழி இல்லை. ஆமாண்டா சட்டுன்னு போ. ஏய் ரமணா, என்ன நான் ஒன்று சொல்கிறேன், அது மாதிரியே நீ செய்றியா? என்ன நீ செய்வியா? என்னன்னு சொல்ல, நீ செய்வேன்னு சொல்லு. என்னன்னு சொன்னாதான்டா தெரியும். நீ செய்வியா மாட்டியா? போடா, அப்பனா நான் போறேன் போ. ஆமாண்டா, நீ உடனே கோச்சுக்கிற. என்ன செய்யணும்னு சொல்லேன். செய்வேன்னு சொல்லு. சரிடா செய்கிறேன். நிச்சயமா செய்கிறேன்னு சொல்லு. நிச்சயமா செய்கிறேன். சத்தியமா செய்கிறேன்னு சொல்லு. சத்தியமா செய்கிறேன். என் உள்ளங்கையில அடிச்சு மூணு தடவை சாமி சத்தியமா செய்கிறேன்னு சொல்லு. சாமி சத்தியமா நிச்சயமா செய்கிறேன், சத்தியமா செய்கிறேன், சத்தியமா செய்கிறேன். போதுமா? அப்புறம் மாட்டேன்னு சொல்லப்படாது. இல்லை சொல்லட்டுமா? சொல்லேன். அந்த கேலண்டரை எனக்கு கொடுத்துரு. இதையா? இந்த கேலண்டரையா? ஆமாம், நேத்தி ரா நேத்திக்கு ராத்திரி தாண்டா வாங்கிட்டு வந்தேன். இன்னொரு கேலண்டர் தரேனே, இதை விட நன்னா இருக்கும். எனக்கு இதுதான் வேணும். என்னடா நீ என்னமோ சத்தியம் கொடுக்குறேன்னு சாமி சத்தியமா கொடுக்குறேன்னு சொன்னியே, அதுக்காக எதை கொடுக்க சொல்றியே? சத்தியம் பண்ணிப்பிட்டா எதை கேட்டாலும் கொடுக்கணும். அதுவும் சாமி சாட்சியா சொல்லியிருக்க. சரிடா தரேன்.
மௌனம். இந்தா. சரி, நான் போயிட்டு வரட்டுமா? ஓடிடு ஓடு, அந்த பயலுக்கு இருக்கிற சாமர்த்தியத்தை பாரு. ஓடிடு ஓடு, கூப்பிடு அந்த பயலை. யார? எதிர்த்த வீட்டு பயலடி, கூப்பிடேன், அப்புறம் பேசிக்கலாம். சரி, நான் கூப்பிடுறேன். எலே சின்னானி, இஞ்ச வாரியா இல்லையா? ஏய் ஓடுறத பாரேன். ஏன் திரும்பி வந்துட்டேல்? வீட்டுக்குள்ள ஓடி போயிட்டான். ஏன் என்னத்துக்கு? உன் பிள்ளை இருக்கான் பாருடி, ஜட பரதர், அதை ஏச்சுப்புட்டான் அந்த பையன். என்ன? ரூம்ல உக்காந்து கேட்டுண்டே இருந்தேன். என்னமோ சத்தியம் செய்யறேன்னு சொல்லு, சத்தியம் செய்யறேன்னு சொல்லு அப்படின்னு அந்த பையன் இவனை கேட்டுண்டே இருந்தான். இதுவும் செய்யறேன்னு சொல்லித்து அந்த கேலண்டரை வாங்கிட்டு போயிட்டான் அந்த பையன். எதை? நேத்து வாங்கிட்டு வந்தானே அதைய. ஆமா, ஐயோ துடுக்காளி நன்னா இருந்ததே, ஏண்டா கொடுத்த அத? ஏன் விசும்பி விசும்பி அழுற கொடுத்துட்டு? சரி அழாத, ஏன் கொடுத்த? ஒன்னு சொல்வேன் செய்றியா செய்றியான்னு கேட்டான். சத்தியமா செய்யணும்னு சொன்னான். சாமி சாட்சியா சத்தியமா செய்யறேன்னு சொன்னேன். அப்புறம் அந்த கேலண்டர் வேணும்னு கேட்டுட்டான். மாட்டேன்னு சொல்றதுக்கு என்ன? சத்தியம் பண்ணன அப்புறம் எப்படி மாட்டேங்கிறதா? நீ எப்படிடா பிழைக்க போற தரித்திரமே? அழகா பளிச்சுன்னு இருந்ததே, அதை போய் கொடுத்துட்டியே. அப்பாவை கேட்காம கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு என்ன? என்னடா முழிக்கிற? அவன் தானடி வாங்கிட்டு வந்திருந்தான், சுந்தர பாத்தியமா கொடுத்துட்டான். கொடுத்துட்டு அழுதுண்டு நிக்குது. அந்த பையன் அப்படி பண்ணிவிட்டானே, அவனை ஆணி அரைஞ்சா போல சத்தியம் வாங்கிவிட்டான். இனிமே பொழைக்கிற பிள்ளைன்னு வக்கீலு குமாஸ்தா கணேசன் பிள்ளை மாதிரி பிறந்து வரணும். முன்னாடி ஒன்று சொல்றேன் செய்வியான்னு இவன் என்ன என்னன்னு தலைக்கீழே நின்னான். அந்த பையன் சொல்லவே மாட்டேன்னுட்டான். அப்புறம் கோச்சுக்க ஆரம்பிச்சான். இவன் சமாதானம் பண்ணினான் அவனை. அப்புறம் அந்த பையன் சத்தியம் பண்ண சொன்னான் இவனை. இது பண்ணித்து கடைசியில அடிமடியிலேயே கையை போட்டுட்டான் அந்த பையன். எவ்வளவு அஸ்திவாரம், எவ்வளவு பீடிக்க, இதை கொடுத்துட்டு அழறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏண்டா மாட்டேன்னு சொல்றதுக்கு என்ன? இதுக்கு வாயே இல்லை இந்த பிள்ளைக்கு. கையில மூணு தரம் சத்தியம் செய்யறேன்னு அடிச்சு கொடுத்துட்டான். எனக்கு அதை கேட்க போறான்னு தெரியுமா? அதுக்கு தான் அவ்வளவு கஷ்டப்பட்டு அதை வாங்கிட்டு வந்தியா? அந்த பிள்ளைக்கு தான் அதை கேட்க மனசு வந்தது பாருங்களேன். ஏ அம்மாடி, அப்பன் ஆயி பிள்ளை எல்லாம் ஒன்றை பார்த்தா போல ஒன்று இருக்கு. எரிச்சல், அசூயை, பிரத்தியார் பண்டத்துல ஆசை, எல்லாத்துலேயும் பிள்ளை அப்படியே வாங்கிட்டு இருக்கான்.
நான் கூப்பிடுறேன். எப்படி ஓடுறான்னு தெரியுமா அந்த பையன்? ஒரு நொடியில வீட்டுக்குள்ள மறைஞ்சிட்டான். பண்டம் போயிடுதே, அதுக்கு என்ன வழி இப்போ? ஏ ரமணா, நீ தான் வாங்கிட்டு வரணும் அதை திருப்பி. என்ன பேசாம நிக்கிற? இதே மாதிரி அவன் வித்தைய அவன்கிட்ட காமி. அவன்கிட்டையும் சத்தியம் வாங்கிட்டு அந்த கேலண்டரை திரும்பி வாங்கிட்டு வந்துடணும். என்ன என்ன பேச மாட்டேங்கிற? எப்படிப்பா வாங்குறது? அவன் கேட்டது போலவே சத்தியமா செய்யறேன்னு சொல்ல சொல்லி அதை கேட்டு வாங்கிட்டு வா. வந்தாதான் ஆச்சு, இல்லாட்டி சோறு கிடையாது. காலண்டரை இஞ்ச மாட்டிப்பிட்டியடா சின்னானி, இந்த இடத்துல மாட்டினா நன்னா இருக்கோ இல்லையோ? நன்னா இருக்கு. ஆமா ஆமா, ரமணாதாம்மா இந்த காலண்டரை இவன் தாம்மா எனக்கு கொடுத்தான். ஏண்டா நீ தான் கொடுத்தியா? ஆமா மாமி. சின்னானி, கிழிச்சு விடாம ஜாக்கிரதையா வச்சுக்கோ. சரிம்மா. ஏய் வாடா, வாசல்ல போய் விளையாடுவோம். ஏய் அந்த கண்ணுக்குட்டி எப்படி காதை தூக்கிட்டு நிக்கிறது பாரு. ஆமா, முழு முழுன்னு எப்படி இருக்குது பாரு அது. ஆமா போவோமா? இருடா போவோம், அப்புறம் நாழி ஆயிடும், இருட்டி போயிடும். போறதுன்னா இப்பவே போய் விளையாடிட்டு வந்துடணும். ராத்திரி எட்டு மணிக்கு வரப்படாது, தெரியுதாடா? சரிம்மா. பாத்தியாடா, சட்டுன்னு வாடா, அப்புறம் நாழி ஆயிடுத்துன்னா எங்க அம்மா அடிப்பா. சரி, என்ன விளையா விளையாடலாம்? ஏதாவது விளையாடலாம்டா. ஏதாவதுன்னா ஏதாவது விளையாடுவோம். ஏன் உனக்கு உடம்பு சரியா இல்லையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பின்ன ஏன் என்னமோ போல இருக்க? ஒன்றுமில்ல, இன்னைக்கு விளையாட வேண்டாமே. ஏன்? சும்மாதான். பின்ன விளையாடாம என்ன பண்றது? நான் ஒன்று சொல்கிறேன் கேட்குறியா? என்ன? நான் ஒன்று கேட்பேன், தருவியா? என்ன தரேன்னு சொல்லு. என்னன்னு சொல்லு. நீ தரேன்னு சொல்லு, முடிஞ்சா தரேன். அப்படின்னா எனக்கு தர முடிஞ்சாதான் உனக்கு முடியும். என்ன சொல்லேன்? நிச்சயமா தரேன்னு சொல்லு. முடிஞ்சா நிச்சயம் தரேன். சத்தியமா? முடிஞ்சா சத்தியமா தரேன். வந்து வந்து நீ ஒரு ரப்பர் வச்சிருக்கே பாரு, பென்சில் மசி ரெண்டையும் அழிக்குமே, அதை கொடுப்பியா? அப்பாடா, இதுதானே. என்னடாப்பான்னு பார்த்தேன், வேற எதையோ கேட்க போறேன்னு நினைச்சிட்டேன். என்ன உனக்கு இப்பவே வேணுமா? இப்ப வேண்டாம், விளையாடி முடிஞ்சப்புறம் உன் வீட்டுக்கு வந்து வாங்கிக்கிறேன். இப்பவே இருக்கு டிராயர் பையில, இதோ பாத்தியா, இந்தா எடுத்துக்கோ, அப்புறம் ஒன்று கேட்கப்படாது. இல்லை எங்கடா கேலண்டரு? பாத்தியாப்பா, சின்னானிக்கிட்ட இருந்து இந்த ரப்பரை வாங்கிட்டு வந்துட்டேன். இது மசியை கூட அழிக்கும்பா, ஒஸ்தி ரப்பர். கேலண்டர் கேட்டியா இல்லையா? இல்லை. ஏன்? எப்படிப்பா கேட்கறது? அவன் கேட்ட மாதிரி கேட்கறதானே. வேண்டாப்பா. என்னடா வேண்டாம்? எனக்கு பயமா இருக்கு. என்ன பயம்? கேட்கறதுக்கு. எதை கேட்கறதுக்கு? அதை தான்ப்பா, கேலண்டரை. ஏன்? கொடுத்த அப்புறம் எப்படிப்பா கேட்கறது? என்ன? இந்த ரப்பர் ஒஸ்தி ரப்பர்ப்பா, இது இப்ப கிடைக்கவே இல்லை. இதை தான் கேட்டியா? ஆமாம். அதை கேட்கலையா? அது எனக்கு வேண்டாம்ப்பா, எனக்கு அது பிடிக்கல. ஏண்டா? என்னமோ பிடிக்கல. பலேடா சிங்கம். சரி போ. ஏய், யாரு உள்ள? இஞ்ச வாயேன். என்ன இஞ்ச வா? குழந்தை எங்க? சாப்பிட சொன்ன, கொல்லையில போயிருக்கான் கை கால் அலம்ப. இதை பாரு உன் பிள்ளை சாமர்த்தியத்தை. எதிராத்து பயக்கிட்ட இருந்து இதை சாமர்த்தியமா வாங்கிட்டு வந்துட்டானாம் சொல்லிக்கிறான். இது என்ன ரப்பரா? மசி அழிக்கிறதாம், ரொம்ப ஒஸ்திங்கிறான். கேலண்டர் கேலண்டருக்கு பிருதி. நீங்க ஏன் கேலண்டர் கேலண்டர்னு நச்சரிக்கிறீங்களா அவளை? இல்லடி, இந்த மாதிரி தெய்வங்கள்லாம் இந்த பூமியில ஏண்டி பிறக்கிறதுக்கு? இது கெட்டிக்கார உலகமாச்சே, அதுக்குன்னு சொல்றேன். உங்க மனசு இன்னும் பலமாக தான் இருக்கு. கண்ணை தொடச்சிக்குங்கோ, வாங்கோ சாப்பிட. வயசானா தானா புத்தி வரும். முற்றும்.